வித்தியாசமான ஒரு
நாற்பத்தஞ்சு வருஷமா.
கனடால இருந்து.
மழை வெள்ளம் எப்படி அலங்காரா நல்லூரா. இன்றைய நாள் திருவிழா பதிமூன்றாம் நாள் திருவிழா. இன்றைய நாள் சுவாமி நேற்று பறவை வாகனம், இன்றைய நாள் ஒரு விலங்கு வாகனத்தில் வரப்போகின்றார். பதிமூன்றாம் நாள் திருவிழா எப்படி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகின்றோம். எப்படியான வாகனத்தில் சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வரப்போகின்றார்கள், எப்படியான சாத்துப்படி அலங்காரத்தில் சுவாமியை இன்றைய தினம் வெளிவீதி உலா கொண்டு வரப்போகின்றார்கள் சொல்லி பல விஷயங்களை பார்க்க போகின்றோம். ஐந்து மணி ஐம்பது நிமிஷம் சுவாமியை இப்பொழுது வெளிவீதி உலா கொண்டு வரப்போகின்றார்கள். VITHU DOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. வாங்க காணொலிகளை போகலாம். இன்றைய நாளும் சுற்றுலா பயணிகள் முருகனை தரிசிப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். பாருங்கோ, சுவாமியை இப்பொழுது உள் மண்டபத்துக்கு கொண்டு வருகின்றார்கள். பாருங்கோ, உள் மண்டபத்துக்கு இப்படி கொண்டு வருகின்ற பொழுது அழகான ஒரு வித்தியாசமான குடைகளில் சுவாமியை கொண்டு வருகிறார்கள். சாமரம் வீசிக்கொண்டு சுவாமியை கொண்டு வருகிறார்கள். பாருங்கோ, இன்றைய சாத்துப்படி வேலையை பாருங்க, எப்படி இருக்கின்றார் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன். குடையை பாருங்க, வித்தியாசமான குடைகள். ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் தான் பாருங்க. சரியா ஆறு மணிக்கு தான் சுவாமியை வெளியில கொண்டு வருகிறார்கள். மந்திரம் முடிந்தாலும் அந்த மேளதாளம் முழங்கும் வரைக்கும், அந்த ஆறு மணி ஆகும் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கோ, சரியாக ஆறு மணிக்கு சுவாமியை எப்படி வெளி வீதி உலா கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. இன்றைய நாள் மூன்று ரிஷப வாகனத்திலே முருகப்பெருமான் மற்றும் வள்ளி தெய்வானியை எழுந்தருளச் செய்திருக்கின்றார்கள். போன வருஷம் நடுவிலே காமதேனு வாகனம், இரண்டு பகுதியிலும் ரிஷப வாகனம். ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடுவிலே அழகான ரிஷப வாகனத்திலே எழுந்தருளில் இருக்கின்றார் முருகப்பெருமான்.
பாருங்க, தெற்கு வாசல்ல நிறகடம் குத்து விளக்கெல்லாம் வச்சு தேங்காய் எல்லாம் உடைத்து படையலெல்லாம் இன்றைக்கு தடல் புடலாக வைத்திருக்கின்றார்கள் முருகப்பெருமானுக்கு. தெற்கு வாசல் நோக்கி சுவாமி மெதுவாக நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார். இன்றைய நாள் சுவாமியினுடைய சாத்துப்படி வேலைகள், அலங்காரங்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அலங்காரத்தில் வந்திருக்கின்றார். பார்ப்பதற்கே கண்ணை மயக்கின்றது. எப்படியான அலங்காரங்கள் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். மேலே நகைகள் வந்து அப்படியே தொங்கி தொங்கி ஆடுகிறது. எல்லாம் பாரம்பரிய நகைகள். மேலே தங்கத்திலே குடை, தங்கத்திலே ஒரு செயின் ஒன்று தொங்குது பாருங்க. இந்த உச்சியில வேலைப்பாட பாருங்க. அதில் அப்படியே நகைகள் சுற்றப்பட்டு பாரம்பரிய நகைகளோட முருகப்பெருமான் வெள்ளை மற்றும் குங்குமப்பூ அப்படின்னு நினைக்கிறேன். குங்கும கலரிலே பூக்கள், ஒரு செந்நிற வர்ணம், அந்த வர்ணத்திலே மாலைகள் அலங்கரிக்கப்பட்டு வெளிவீதி உலா வந்திருக்கின்றார். இன்றைய தினம் வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளை எப்படி அலங்கரித்து வந்திருக்காங்க பாருங்க. இரண்டு இரண்டு பூமாலைகள் தான். அதிலே பின்னாலே வந்து திருவாசி அருகில காட்டுறேன் பாருங்க. செந்நிற குடையில மூன்று குடையில இன்றைய நாள் சுவாமிகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள். மத்திய கரைக்கு வந்துவிட்டோம். எப்படி அலங்கரித்திருக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்கள்.
கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவாவது மெய்ப்பொருளீகுவையோ குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாவரனே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்றிரவாவகை மெய்ப்பொருளீகுவையோ குரவா குமரா புலிதாயுத குஞ்சரவ சிவயோகதயாவரனே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் நீடுவையோ குமரா, மெய்ப்பொருள் நீடுவையோ குமரா, கரவாகிய கல்வியுளார் சந்தேகம் கொண்டு கல்வியிலே சந்தேகம் கொண்டவர்களும் கல்வியிலே கேள்வியிலே சந்தேகப்படுபவர்களிடம் நான் சென்று இறந்து கற்காமல் கல்வி பயிலாமல் எனக்கு நீ மெய்ப்பொருள் தரமாட்டாயா? புனிதாயுதத்தை உடையவனே, குஞ்சரம் ஆகிய யானையையும் வாகனமாக கொண்டவனே குமரா குரவா, சைவ சமயத்திலே குரவராக சித்தராக வீற்றிருக்கின்ற குமரப் பரம்பொருளே, சிவனுக்கு மெய்ப்பொருள் உபதேசித்த குமரா கரவாகிய கல்வியுளார் கடை சென்று கடை போட்டு கல்வியை விற்கும் சந்தேகமுடைய கல்வியை உடையவர்களிடம் நான் சென்று இறந்து எனக்கு இதை கற்றுக் கொடுங்கள் என்று கேட்காமல் யாவையும் நீயே கற்றுக் கொடுப்பாயாக, மெய்ப்பொருள் எனக்கு தருவாய். புனிதாயுத குமரனே குரவா குஞ்சரவா சிவயோக தயாபரனே, பரத்துக்கும் அப்பால் இருப்பவனே, யோகத்தில் சிவயோகத்தில் திளைத்து பரத்துக்கும் பராபரமாக இருப்பவனே, தயாபரனே, தயால குணம் கொண்டவனே குமரா, கரவாகிய கல்வியுளார் நடைசென்றிரவாவகை மெய்ப்பொருள்
தெற்கு வாசலில் காளாஞ்சி எல்லாம் வைத்து பாருங்கள். இந்த அம்மா வந்து பக்தியோட நிறைகுடம் கொண்டு போய் வந்து ஊத்துறாங்க பாருங்க. சுவாமி எப்படி மேற்கு வாசல் நோக்கி திரும்புகின்றார்னு சொல்லி பாருங்க. ஐயா எல்லாம் இன்றைய நாள் நிறைகுடங்கள் எல்லாம் வைத்து இறைவனை நினைத்து பூஜித்து கொண்டிருக்கின்றார்.
கொண்டு கும்பிடுங்க, வச்சு வாங்க.
வணக்கம் ஐயா, எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் இந்த பணியை செய்து கொண்டு வாரீங்க?
வணக்கம் வணக்கம். வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக நடக்குது.
நாற்பத்தஞ்சு வருஷம்.
ஆதீனம் தான், ஆதீனம் இது நல்லி ஆதீன இது.
இன்றைய நாள் திருவிழா எப்படி இருக்கிறது? சுவாமி சற்று வித்தியாசமாக இந்த வருஷத்தில் ரிஷப மூன்று ரிஷபமானதில் வந்தது. போன வருஷம் நடுவில் காமதேனு, இன்றைய நாள் வித்தியாசம்.
ம்
எப்படி இருக்கு இன்றைய நாள் திருவிழா?
அது வழக்கம் இங்கே அப்படி மாறி மாறி வரும். காமதேனும் வரும் பஸ்ஸு. இன்றைக்கு மூன்று பஸ்ஸு, இதே மாதிரி மூன்று பஸ்ஸு சப்பரத்துக்கும் வரும். இன்றைக்கும் வந்திருக்கு.
சுவாமி வடக்கு வாசல் வீதி நோக்கி செல்கின்ற அதே நேரத்தில் சிறுவர்கள் எல்லாம் பாருங்க நிகழ்ச்சிகள் செய்ய தயாராக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இது ரொம்ப நாளாக உங்களுக்கு எல்லோருக்கும் இதை பகிரணும் என்று ஆசைப்பட்டேன். தாக சாந்தி வழங்குவாங்க. மேற்கு பக்கத்தில் பாருங்க, பக்தர்களுக்கு தாக சாந்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாள் சுவாமி வாகனம் நடுவில் இருக்கிற அந்த மிகப்பெரிய எருது வாகனம், அதை பாருங்க, வெண்மையான எருது வாகனம். முகத்தை பாருங்க, சுவாமியை தாங்கி நிற்கின்ற முகத்தோற்ற அமைப்பில் செய்திருக்கின்றார்கள். கழுத்திலே வந்து நகைகள், அசைகளை எல்லாம் பாருங்க எப்படி என்று, அப்படியே கால் வால் பகுதி, பின்பகுதியை பாருங்க, முகத்தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிற முகங்களை பாருங்க. ரிஷபவாகனத்தினுடைய அந்த தாடை பகுதி எப்படி சேர்க்கிறார்கள்னு சொல்லி பாருங்க. நடுவில் இருக்கிற ரிஷபவாகனத்தினுடைய தாடை பகுதி இப்படி வளைந்து வளைந்து செல்கிறது.
இன்றைய நாள் பிரசாதங்களை பக்தர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, இங்கே, அதற்கப்புறம் இங்கே, அதற்கப்புறம் இங்கே. இப்பொழுது சுவாமி வடக்கு வாசல் நோக்கி வந்துவிட்டார். சுவாமி சென்ற உடனே வடக்கு வாசல் கோபுரத்தினுடைய கதவுகள் எல்லாம் மூடி விடுவார்கள். இதால் செல்ல முடியாது. இன்று நல்லூர் பகுதியிலே மழை, இந்த பிரதேசத்திலே மழை பாருங்க. கீழே மழை வெள்ளம், சுவாமியினுடைய அந்த வெளிச்சம் கீழே உள்ள நீரிலே வருகின்றது. சரியாக ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிஷத்துக்கு கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்பி விட்டார். இப்பொழுது சுவாமி உள்ளே செல்கின்ற நேரத்தில் எங்களுடைய வெளிநாட்டு சொந்தம் ஒருவர் வந்திருக்கிறார். வணக்கம், எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
கனடால இருந்து.
எவ்வளவு நாள் வந்து?
இப்போ டூ வீக்ஸ் ஆச்சு. ஒரு டூ வீக்ஸ் இருக்குது. தேர்தத்தை முடிச்சு போவேன்.
இன்றைய நாள் திருவிழா எப்படி இருக்குது? சுவாமியினுடைய அலங்காரங்கள் எப்படி இருக்கு?
ஒவ்வொரு நாளும் வடிவாக தானே இருக்குது.
ஆ, எத்தனை வருடமாக வருகின்றீர்கள்?
இது என்ன மூணு நாலாவது வருஷம்.
நாலாவது.
ம் thank you.
குடும்பமாக வந்தீங்களா, தனியாக வந்தீங்களா?
ஹஸ்பண்டோட வந்தேன்.
ஓகே ஓகே, உங்களை சந்திச்சதே சந்தோஷம்.
சந்தோஷம். நான் உங்களை எல்லாம் பார்க்குறேன் நான்.
ஓ நன்றி.
Thanks sir.
ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம். இந்த இடத்துல வந்து அந்த வெளியிலே ஒளி வீசுகின்ற அந்த மின்விளக்கை நூற்று விடுவார்கள். மண்டபத்துக்கு போன பிறகுதான் மின் விளக்கை ஒளிர விடுவார்கள். பாருங்க, ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு உள்ளே செல்கின்றார்கள். ஏழு மணிக்கு சரியாக இறக்கி வைத்து விடுவார்கள் முன் மண்டபத்திலே சுவாமியை.
சுவாமியை வெளியிலே கொண்டு வரும்போதும் உள்ளே கொண்டு செல்கின்ற பொழுதும் சங்கு சத்தங்களை ஒலிக்கச் செய்வார்கள். பாருங்கோ, இன்றைய நாள் ஆலய குருக்கள்மார்களது ஆடை அலங்காரங்களை பாருங்க. சுவாமிக்கு சாத்துப்படி செய்த அதே அலங்காரம், அதாவது அந்த குடையினுடைய அதே நிற வேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள். எப்படி வசந்த மண்டபத்திற்கு கொண்டு செல்கிறார் என்று பாருங்க. வேகமாக கொண்டு சென்று விடுவார்கள். வைரவர் சந்நிதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்துக்குள்ளே சென்றீங்கன்னு சொன்னால் வைரவரை தரிசிக்கலாம். ஆலயத்திலே பூசை செய்த குருக்கள் எல்லோரும் ஜாக குண்டத்துக்கு இறுதி பூசையை நடத்த செல்கின்றார்கள். பூஜைகள் முடிந்ததுக்கு பிறகு யாக குண்டத்தை பக்தர்கள் சுற்றி வணங்குகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி இரவு பொழுது சுவாமி உள்ளே கொண்டு சென்றதுக்கு பிறகு எவ்வளவு பக்தர்கள் ஆலயத்துக்கு முன்னால் நிற்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்க. காணொளியை பார்க்கின்றவர்கள் தயவு செய்து காணொளியை வந்து பகிர்ந்தால் அனைவரும் பார்ப்பார்கள். உங்களுடைய ஃபேஸ்புக் அல்லது வேறு வேறு தளங்களில் என்னுடைய காணொளிகளை பகிருங்க. சில காணொளிகள் வந்து முழுமையாக வந்து சில பேஜில் பார்த்தேன். பேஜில் வந்து லிங்குகளை வந்து ஷேர் பண்ணுங்க. முழுமையான காணொளி வந்து என்னுடைய VITHU DOT YouTube தளம் அல்லது VITHU DOT Facebook தளம் அல்லது VITHU DOT Instagram அல்லது nalluran ஷோர்ட்ஸ் டாட் காம் என்று சொல்லி ஒரு பேஜ் இருக்குது. நீங்கள் அதில் போயிட்டு என்னுடைய ஷோர்ட்ஸ் வீடியோக்கள் ஃபோட்டோஸ்களை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT பதினான்காம் நாள் திருவிழாவில் அனைவரையும் சந்திக்கிறேன்.